Welcome to my channel SyedSultan Thoughts. Please.
நிறைய தேடுங்க. அந்த தேடுதலால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு உங்கள் காலடிக்கு வரும். மந்திர சொல்லை ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். 17 வயதிலிருந்து 25 வயதிற்குள் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். Decide now. இவங்க சொன்னாங்கல்ல, உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை எடுத்து படின்னு. இந்த வயதில் சில விஷயங்கள் பிடித்திருக்கும். ஆனால் அதற்குள்ளாக உன்னுடைய அடுத்த காலகட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு வாய்ப்புகள் என்ன என்பதனை தேடு. 5 வருஷத்துக்கு அப்புறமா இது என்னங்கிறத தேடு. பாராமெடிக்கல் பத்தி சொல்றாங்கல்ல, பாராமெடிக்கல்ல பர் ஆனம் மேக்சிமம் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு பாரு. உள்ள இறங்கி டீடைல்டா போ. எனக்கு தெரிஞ்சு டீடைல்டா யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள். நீங்க டீடைல்டா போகாதபடிக்கு உங்களுடைய காட்சி, இந்த கேட்ஜெட் இருக்குல்ல, அது மைண்டை ஸ்டக் பண்ணுது குழந்தைகளை. ரொம்ப படம் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, ரொம்ப ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா இந்த சிந்தனா திறன் குறையும். கொஞ்சம் ஷார்ப்பா வச்சுக்கோ, ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கோ. ஏன் இன்னொரு விஷயம், இந்த வயசுல லவ் மேட்டர்ல சிக்கிக்காத. அதான் பத்தியா ஒருத்தன் குரல் கொடுக்குறான், பாதிக்கப்பட்டவன், முடியல அவனால. அமைச்சர் வீட்டிற்கக்கூடிய மேடை, பேராசிரியர் பேசிக் கொண்டிருக்கிற மேடைன்னா கூட வந்துருச்சு பாருங்க அவனுக்கு. நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ தேடாத, அது வரும். ஒரு இப்ப இருக்கிற உன் ஏஜுக்கு பார்த்தா ஒரு 10 வருஷம் அமைதியா இரு, கம்முன்னு இரு. ஒண்ணு வரும், வந்தா போவாது, கூடவே இருக்கும். உனக்கு தெரியணுமா கூடவே இருக்கும், போவே போவாதுன்னு? இப்ப சொல்றேன் பார். என்ன அமைச்சர் அவர்களே, வந்துட்டா போவாதுங்க, கூடவே இருக்கும். சாவுற வரைக்கும் கூட இருக்கிற ஒண்ணு 10 வருஷத்துல வந்து தொலைய போகுதுல்ல. இப்ப ஏன் அதுக்கெல்லாம் தேடி அலையிற? ஃப்ரீயாரு, படி, நிறைய விஷயங்களை சம்பாதி, தெரிஞ்சுக்கோ, தகவல்களை தெரிந்து கொள். தகவல்கள் உனக்கு சரியாக இருக்கிறதா என்று பார். தக்கது வாழும், தகாதது வீழும். உன்னை தகுதிப்படுத்திக் கொள், அறிவை விரிவுபடுத்து, அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை. நான் செய்கிறேன், நீயும் செய். நான் ஒரு விஷயம் சொல்லவா? என்னுடைய யூஜிசி ஸ்கேல் இருக்குல்ல, டீச்சரா நான் போயிருக்கேன். செல்வகுமார் சார் அதை அழகா சொன்னார். எத்தனை பேர் அதை கேட்டீங்கன்னு தெரியல. இந்த ஃபோர்ஸா பேச்சு போயிட்டே இருக்கும்போது சில நேரங்களில் மிஸ் பண்ணிடுறீங்க. உங்கள் மீது தான் எனக்கு கவலை. இப்ப பாருங்க, இப்ப என்னுடைய சம்பளத்தை, யூஜிசி சம்பளத்தை நான் மாற்ற முடியாது. எனக்கு அவ்வளவுதான் சம்பளம், ஒரு ரூபா கூட கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் ஒரு அடிஷ்னல் குவாலிட்டியை வளர்த்துக்கிட்டேன், ஸ்பீக்கிங். இப்ப ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் பல மேடைகள், பல நாடுகளுக்கு போறேன். நான் சொன்னேன்ல, 31 நாடுகளுக்கு போறேன். ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது. ஆமாப்பா, நான் ஒன்று சொல்லவா, ஒரு வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், அவங்க கொடுக்குற சம்பளம் தான். நீ டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டு உன்னுடைய டேலண்ட் மூலமா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோயேன், அந்த சம்பளத்தை நீயே முடிவு செய்யலாம். எத்தனையோ வெரைட்டி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்ல 36ல இருந்து 38 வகை இருக்கு. ஒரு மணி நேரத்திற்கு 35 லட்சம் இந்திய ரூபாய் வாங்குகின்ற பேச்சாளர்களை எனக்கு தெரியும், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு கார்ப்பரேட் கம்பெனில 3 நாள் கிளாஸ் எடுத்து 12 lakhs bill போடுற ஸ்பீக்கர்ஸ் எனக்கு தெரியும். Corporate speakers. Speaking is a skill. எழுதுறீங்கல்ல, எழுதுறது ஒரு ஸ்கில். கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கின்றவர்கள் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரிய வேண்டும் அதை சம்பாதிக்கிறது. நான் சொல்றது ஃபிக்ஷன் எழுதுறவங்களை இல்ல, காப்பிரைட்ஸ் எழுதுறாங்கல்ல, தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம். போய் பாரு பில்லு எவ்வளவு போட்டிருக்காங்க. பால் பால் மேலும் பால். You cannot eat just one. கரை நல்லது. கேட்டுப்பார், 35 லட்சம், 40 லட்சம், 14 லட்சம், 20 லட்சம்னு பில்லு. சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு. ஆனால் என் குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்லுவது, உங்களை முதலில் தகுதிப்படுத்திக் கொள்ளு, கடலுக்குள்ள போ. இப்போ நீ கப்பல், கரையில் நிறுத்தப்பட்டிருக்கும் கப்பல், நல்லா எக்யூப் ஆயிடு. என்ன வசதிகள் தருகிறார்களோ, நடுக்கடலை சந்திக்கின்ற பொழுது உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது. இந்த உதவியை வைத்து அந்த கட்டமைப்பை பலப்படுத்திக் கொள், பலப்படுத்திக் கொண்டு கடலை சந்தி. இந்த டைம்ல வந்து என்ன கேட்டீங்கன்னா ரெண்டு பேரோட மட்டும்தான் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ல. ஒன்னு வலதுபுறத்துல உட்காந்துருக்கு, ஒன்னு இடதுபுறத்துல உட்காந்துருக்கு. ரெண்டு தான் குப்பைகளை போடும், ரெண்டு தான் கான்சென்ட்ரேஷனை கலைக்கும். Never allow anybody to disturb your concentration. Concentration is everything. கவனம் தான் உலகத்தில் எல்லாமே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறும். உன்னிடத்தில் ரொம்ப மனசு வந்து ரொம்ப நெருக்கமாக உணர்கின்ற காரணத்தினால் 2 நிமிடங்களில் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். ரொம்ப பரவசமான சூழ்நிலையில இதை சொல்றேன். இதை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய நா தழுதழுக்காமல் இருப்பதில்லை. என்னுடைய தகப்பனார் தான் எனக்கு மிகப்பெரிய ஆசான். என் தாயின் சொல்லை, என் தகப்பனின் சொல்லை நான் கேட்கிறேன். என் காதுகளில் அதை உள்வாங்கிக் கொள்கிறேன். கரடு முரடாகத்தான் வரும், ஆனால் உள்வாங்கிக் கொள்கிறேன். மரண படுக்கையின் போது என் அப்பா சொன்ன வார்த்தை, குழந்தைகளே 15 வயதில் உனக்கு புரிந்துவிட வேண்டும் என்கின்ற பேரார்வத்துடனும் பெரும் பிரார்த்தனையுடனும் மனதில் பொங்குகின்ற பெரும் கருணையுடனும் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். கவனப்படுத்திக்கொள் குழந்தையே, இந்த 15 வயது மிக முக்கியமானது. இந்த 16 இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் யாரிடத்திலும் அது கிடையாது. இவர்களிடத்தில் பதவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இளமை இவர்களிடத்தில் இல்லை. உன்னிடத்தில் இருக்கிறது, அறுவடை செய்து கொள். எப்படி அறுவடை செய்வது? அப்பா சொன்னார், தாரீக் நே மாசி கே वो दौर भी देखे हैं, லம்ஹோ நே கதா கி தி, சதியோ நே சசா பாய். என்ன அர்த்தம் தெரியுமா?
காலம் தன் பேரேட்டில் மிகப்பெரிய ரகசியத்தை பொத்தி வைத்திருக்கிறது. அது சொல்லும் ரகசியம் இதுதான். வினாடிகள் தான் தவறிழைக்கின்றன, தண்டனையோ யுகங்களுக்கு கிடைக்கிறது. வினாடிகளில் தான் தவறு, தண்டனை கிடைக்கிறது தலைமுறை தலைமுறைக்கு, யுகங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது. நான் தன்னம்பிக்கை பேச்சாளராக உலா வருகின்ற பொழுது எனக்கு நிரம்ப பிடித்த அருணிமா சின்ஹா பத்தி நான் சொல்லுவேன். அவளை கசக்கி போட்டாங்க ட்ரெயின்ல, கீழே விழுந்தா. 1:30 மணிக்கு வாலிபால் பிளேயர், பாட்னால இருந்து போயிட்டு இருந்தா, கீழே போட்டாங்க. டெல்லி போயிட்டு இருந்தா ஒரு வேலை இன்டர்வியூக்கு, எதிர்த்தா 4 பேர், தாங்க முடியல, கசக்கி ரோட்ல தூக்கி போட்டாங்க. இன்னைக்கும் போய் பாருங்க, உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணும் பொழுது அருணிமா சின்ஹா அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அவளுடைய ஸ்டோரி வரும். அவ கால் உடஞ்சி, கை உடஞ்சி, முதுகு உடஞ்சி அந்த பிளாட்ஃபார்ம், அந்த தண்டவாளத்திலே கிடக்குறா. காலையில 1:30 மணிக்கு விழுந்தவ சாயந்தரம் 5:30 மணிக்கு அவளுக்கு வந்து உதவி வருது. நடுவுல இன்னொரு ட்ரெயின் வேற அடிச்சுட்டு போகுது. முதுகு தண்டு முத்தமா இல்ல. அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும் போது ஹாஸ்பிட்டல், பரேலி ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க அனிஸ்தீசியா இல்ல. அவ ஸ்போர்ட்ஸ் கேர்ள், ஒரு கால் ஏற்கனவே போயிடுச்சு, இன்னொரு காலை ஆபரேஷன் பண்ணலன்னா அந்த காலம் போயிடும், அனிஸ்தீசியா இல்ல. அந்த பாப்பா சொல்லிச்சான், அப்போ 22 வயசு அவளுக்கு. அவ சொன்னாலாம், காலையில இருந்து கிடக்கிறேன், நாய் பக்கத்துல வர்றத மயக்கத்துல கல்லடி பட்டு பட்டு உட்காந்துட்டு இருந்தேன், கல்லால எடுத்து அடிச்சு அடிச்சு ரொம்ப வலிச்சுது எனக்கு, அதை விடவா வலிச்சிட போது ஆபரேஷன் பண்ணுங்கன்ட்டா. அனிஸ்தீசியா இல்லாம ஆபரேஷன் பண்றாங்க. அடுத்த நாள் 10:30 மணிக்கு தான் அனிஸ்தீசியா வருது. கொஞ்சம் நினைச்சு பாரு, அந்த ராத்திரி அவளுக்கு எப்படி இருந்திருக்கும். அவ அந்த துக்கத்தை கடந்து அனிஸ்தீசியா வந்து 3 நாள் தூங்குறா. 4வது நாள் எந்திரிச்சு எல்லாரையும் பாக்குறா. அவங்க மாமா வர்றார், சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, என்ன எவரெஸ்ட் ஏறலாமா? உடனே அவ சொன்னாலா, என்ன கிண்டல் பண்றீங்களா, கால் இல்லைன்னு சொல்லி காட்டுறீங்களா? ஏய் லூசு, சிகரம் ஏறுவதற்கு, எவரெஸ்ட் ஏறுவதற்கு 2 கால் வேணாம்ப்பா, 1 போதும் அப்படின்ட்டு போயிருக்காருங்க. 2011 மார்ச் மாசத்துல அடிபடுதுங்க. 2013 மே எவரெஸ்ட் ஏறிட்டா அருணிமா சின்ஹா ஏறிட்டா. பாருங்க, எனக்கு எங்க தெரியுமா அவளை ரொம்ப பிடிச்சது, அவ எங்க விழுந்து சாவரத்துக்கு இருந்தாலோ அந்த தண்டவாளத்துல வந்து சொல்றா, இங்கே தானே எனக்கு மரணம் வந்தது, என்னை இந்த இறைவன் காப்பாற்றினான் என்று சொன்னால் ஏதோ ஒரு நன்மைக்காகத்தானே காப்பாற்ற வேண்டும், அந்த நன்மை என்ன என்று நான் தேடத் தொடங்கினேன்ங்கிறாங்க. இங்க எத்தனை ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் உட்கார்ந்து இருக்கீங்கன்னு தெரியல. உன் பாட்டிக்கு கிடைக்காத, உன் அம்மாவுக்கு கிடைக்காத எத்தனையோ வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. அருணிமா சின்ஹா மாதிரி பாரு. எதுக்கு அருணிமா சின்ஹா உட்கார்ந்து இருக்கிற நம்ம அமைச்சர்? 2004 ரோடு ஆக்சிடென்ட், பனைமரம் உயரத்துக்கு கார் தூக்கி அடிக்குது, கால் மட்டும் 6 துண்டு. இந்த உங்க முன்னால் உட்கார்ந்துருக்கார். இன்னைக்கு மருத்துவ மற்றும் மக்கள் வாழ்வுத்துறை அமைச்சர்.
அது கைத்தட்டலுக்கான மேட்டர் இல்ல, கைத்தட்டலுக்கான மேட்டர் சொல்றேன் நான். அமைச்சர் பதவி யார் யாருக்கோ கிடைக்கிறது, இவருக்கும் கிடைத்திருக்கிறது. என் மனதில் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய உயர்வு எங்கே தெரியுமா? 2004 அவருக்கு ஆபரேஷன், இன்னைக்கும் பிளேட் வச்சிருக்கார் கால்ல. சொன்னார், இப்பதான் அண்ணன் சொன்னார். கால்ல அந்த ஆபரேஷன் நடந்து முடிஞ்ச உடனே டாக்டர் அவருக்கு சொன்ன அறிவுரை என்ன தெரியுமா? இங்க பாருங்க, இனிமேல் நடக்கிறது கஷ்டம், உங்களால் யோகாசனம்லாம் இனிமேல் பண்ண முடியாது, பத்மாசனத்துல கூட உட்கார முடியாது, ரொம்ப கவனமா நீங்க பாத்துக்கணும், இல்லைன்னா உங்க உடல் நலம் கெட்டுடும். சொல்லப்பட்டது 2004. 2014 21 கிலோமீட்டர் மேரத்தான் ஓடி சாதனை படித்து அந்த டாக்டரை போய் பார்த்திருக்கார். நேத்து வரைக்கும் 152வது மேரத்தான் ஓடிட்டார். 21 கிலோமீட்டர் ஓடுறாருங்க. 14 கிலோமீட்டர் டெய்லி ஓடுறார். நடைப்பார். எங்க வெளிநாடு போனாலும் எல்லாரும் மாலுக்கும் எல்லாருமே சாப்பிடுற இடத்துக்கும் எல்லாரும் வேடிக்கை பார்க்கும் பொழுது இவர் மட்டும் நடைபயிற்சியில் இருப்பார். நான் யோசித்து பார்க்கிறேன், எது உனக்கு கிடையாது என்று இந்த உலகம் சொன்னதோ, ஏய் நீ யார் எனக்கு சொல்லுவதற்கு, இதோ அதை பெற்று காட்டுகிறேன் பார் என்று எழுந்து நின்ற ஒரு எழுச்சி நாயகனை நாம் அமைச்சராக கொண்டிருக்கிறோம். அவர் நின்னு பேசுறாருங்க. அவர் நின்னு 20 நிமிஷம் பேசுறார். வார்த்தையில ஒரு தடங்கல் இல்லை. அவர் சொன்ன அந்த நலத்திட்டங்களை எப்படி பார்க்கிறேன் நான். அமைச்சர்னா இவர் தாங்க அமைச்சர். இப்படி எல்லாம் சொல்லணும், தகவல்களை இப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் யோசிச்சு பார்த்திருக்கேன். நான் கதைகளில் படிக்கின்ற பொழுது இரவு நேரத்தில் மன்னர்கள் மாறுவேடம் அணிந்து உலா வருவார்களாம், நகர் உலா வருவார்களாம். நகர குழந்தைகளுக்கு என்ன வேண்டும், பெண்களுக்கு என்ன வேண்டும், முதியவர்களுக்கு என்ன வேண்டும், வியாபாரிகளுக்கு என்ன வேண்டும், அவர்களிடத்தில் என்னென்னலாம் சிக்கல் இருக்கிறது என்று அப்படி தேடி தேடி பார்த்து தன்னை அரசியலில் முன்னிறுத்திய தன்னுடைய சைதை தொகுதி வாழ் மக்களுக்காக நகர் வலம் வந்து தன்னுடைய கடமையை மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். குழந்தைகளே, அவருக்கு இப்படி சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, எனக்கு இருக்கு இல்லையா? குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். என்ன அர்த்தம் தெரியுமா ஐயா? அவருக்கு மட்டும் நான் சொல்லல குழந்தைகளை, உங்களுக்கும் சொல்லுகிறேன், எனக்கும் சொல்லுகிறேன். கோயில்ல உட்கார்ந்து இருக்கிற சாமி இருக்குல்ல, ரொம்ப நாளா உட்கார்ந்துட்டு இருக்குல்ல, அது எப்ப எந்திரிச்சு வா போதண்டாப்பா வாடா உனக்கு நான் கொஞ்சம் வேலை செய்யறேன்னு யாருக்கு முன்னால போகும்னா, யார் மக்களுக்காக வேலை செய்வதற்காக கிளம்புகிறார்களோ தெய்வம் மடித்தட்டி அவர்களுக்கு முன்னால் போய் வேலை செய்யும் என்று சொல்லுவார்கள். எத்தனையோ நலத்திட்டங்களை உங்களுக்காக கொண்டு வந்து தந்திருக்கிறார். உங்கள் அத்துணை பேருக்கும் குழந்தைகளை சொல்லுகிறேன், செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும். வள்ளுவம்தான். எது செய்யக்கூடாதோ அதை செய்தால் சூழல் கெட்டு போகும். செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும்.
எது செய்ய வேண்டும் அதை செய்யாமல் இருந்தாலும் கெட்டு போகும் என்றான் திருவள்ளுவன். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய காலத்தை புரிந்து கொள்ளுங்கள். தவளை தண்ணியில போடும் பொழுது அது ஆமன் நாம சொல்லுவோம். வெந்நீர்ல போட்ட உடனே அது செத்து போகுதுன்னு ஒரு கதை கேட்டிருக்கீங்களா? வெந்நீர்ல ஆமை போடுவாங்க, அது வெப்பமாயிட்டே இருந்தா ஆமை செத்து போயிடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? நீங்க கேள்விப்படலன்னா உங்க மேல தப்பு இல்லை, உங்க அம்மா அப்பா மேல தப்பு, உங்க டீச்சர்ஸ் மேல தப்பு. எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? தவளைய நீங்க தண்ணியில போட்டு கீழே வந்து வெப்பத்துல ஏற்படுத்திட்டீங்கன்னா அது வந்து நீந்தி நீந்தி வந்துட்டு கடைசியா துள்ளாம செத்து போயிருமா. அமெரிக்கால ஒரு ஸ்டடி பண்ணாங்க. நீ வீட்டுக்கு கொண்டு போகிற செய்தியா நான் இதை சொல்றேன். அமெரிக்கால செஞ்ச ஸ்டடி என்ன தெரியுமா? இப்ப நீ சொல்லு, இப்போ ஒரு தண்ணி தொட்டியில நான் தவளைய போடுறேன், கீழே ஒரு அடுப்பை வைக்கிறேன். இப்போ தவளைக்கு சூடு ஏறுது, தவளை குதிச்சு வெளியில போகலாம், அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஆனா தவளை குதிச்சு வெளியில போகல. ஏன்? சூடு ஏறிக்கிட்டே இருக்கு, அப்படியே அது விரைச்சி போய் அப்படியே செத்துருது. ஏன்? ஏன் வெளியில வந்துடலாம்ல, துள்ளி குதிச்சு வெளில வரலாம்ல, சூடு ஏறுத, ஏன் வரல? பயமா? பயம், முயற்சியின்மை, இதமா இருந்தது, வயசா, மைண்ட் செட். மைண்ட் செட் என்ன மைண்ட் செட்பா? வெளில வர முடியாதுன்னு ஆராய்ச்சி என்ன சொல்லுது தெரியுமா தம்பி? அமெரிக்கால இதை சொல்றாங்க. என்னன்னா, ஹீட் வந்து ஆர்டிபிஷியல் ஹீட். அந்த அனிமல் வந்து கோல்ட் பிளட்டட் அனிமல். அதற்கு உடம்புல வந்து ஒரு சக்தி இருக்கு. அது தண்ணிலேயும் இருக்கும், தரையிலையும் இருக்கும். தண்ணியில இருக்கும்போது சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா அது உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியை வெளிப்படுத்தி அந்த ஹீட்டை வந்து சமாளிச்சுக்கும். இந்த தவளை ஏன் சாகுதுன்னா, அது ஸ்டார்ட் பண்ணும்போது, ஹீட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது இதமா இருக்குன்றதுனால அது சகிக்காது, தன்னால சமாளிச்சுக்க முடியும்னு எனர்ஜியை அனுப்பும். எனர்ஜியை அனுப்ப அனுப்ப அது ஹீட் அதிகமாகி எனர்ஜி ஃபுல்லா அனுப்பிடும் சமாளிக்கிறதுக்கு. ஹீட் பாயிண்ட் அடிக்கும் பாரு, வெளியேறுவதற்கு எனர்ஜி இல்லாம செத்து போயிருமா. நமக்கு சொல்ற பாடம் என்ன தெரியுமா? சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம்னு இருக்காத. ஃபர்ஸ்ட் ஹிட் பண்ணும் பொழுதே டக்குன்னு எழுந்திருச்சு எனக்கு இது பிரச்சனை இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நீ பெற்றுக்கொள். அது உன் ஆசிரியராக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம், இல்லையா இதோ இவர்கள் தருகின்ற ஹெல்ப்லைனாக இருக்கலாம். எதையேனும் பயன்படுத்தி என் குழந்தையே வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்தாய் என்பதனை இந்த உலகத்திற்கு திரும்பி பார்த்து சொல்லிவிட்டுதான் இந்த உலகத்தை விட்டு நாம் போக வேண்டுமே தவிர, அதற்கு முன் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையையும் அனுமதிக்க கூடாது. ஆற்றல் பெற வேண்டும், தன்னம்பிக்கை பெற வேண்டும், சூழல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவிதான் குழந்தைகளை.
பறக்க பறக்க தான் தெரிஞ்ச ராஜாளின்னு. இன்னைக்கு வானத்தில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். நீயும் சிட்டுக்குருவி அல்ல, ராஜாளியின் குஞ்சுதான். சிறகை விழி, எழு, பற, வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.